வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி இலங்கை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் இன்றைய நாளில் தந்தையர் தினம். இலங்கை மட்டுமல்ல, இன்னும் பல நாடுகளிலும் தந்தையர் தினம் இன்றைய நாளில் கொண்டாடப்படுகிறது. தந்தையர் தினம் கொண்டாடப்படுகின்ற நாடுகளில் உள்ள அனைவருக்கும், அனைத்து தந்தையருக்கும் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள். அன்னையர் தினம் எவ்வாறு கொண்டாடப்படுகிறதோ, அதன் முக்கியத்துவம் எவ்வாறு உணரப்படுகிறதோ, அதுபோல தந்தையர் தினமும் நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டியது. தந்தையர்கள் தாங்கள் செய்கின்ற மிக பெரும் தியாகத்துக்கும் அவர்களது உழைப்புக்கும் குடும்பம் என்ற ஒரு விடயத்தை கொண்டு செல்வதற்கும் காரணமாக இருக்கின்ற அச்சாணிகளாக செயற்படுகின்ற அவர்கள் எங்களால் நினைவுபடுத்தப்பட வேண்டியவர்கள். பொதுவாக எங்கள் சமூகத்தை பொறுத்தவரையில் தாய்க்கு கொடுக்கின்ற அந்த சென்டிமெண்ட் ரீதியான மதிப்பு தந்தையருக்கு பல இடங்களில் கொடுக்கப்படுவதில்லை. குறிப்பாக மகன்மாரால் என்று சொல்லி நீண்ட காலமாக ஒரு உறுத்தல், ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டு வருகிறது. அன்னையர் தினம் கொண்டாடினால் கட்டாயமாக தந்தையர் தினத்தையும் கொண்டாடுங்கள். உங்கள் தந்தைமாரை நினைத்துக் கொள்ளுங்கள் என்பதை தந்தையர் சமூகத்திலிருந்து ஒருவனாகவும் தனியர் சமூகத்திலிருந்து ஒருவனாகவும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். மனமார்ந்த வாழ்த்துக்கள் அத்தனை தந்தையருக்கும். உங்களது தியாகங்கள் தாய்மாரை போலவே நினைவில் கொள்ளப்படும் என்பதை மறந்துவிடாதீர்கள். இதே போல இன்றைய நாளில் இருக்கின்ற சில முக்கியமான செய்திகளை எடுத்து பார்த்தால், இலங்கையிலே வரிகளின் அதிகரிப்பு எப்போதும் அதிகரித்துக் கொண்டே இருப்பது வழக்கமான விடயம். அதுபோல ஒவ்வொரு விடயங்களுக்காக வரிகள் இப்பொழுது அதிகரிக்கப்பட்டுக் கொண்டு வருவதையும், சர்வதேச நாணய நிதியம் இதன் பின்னணியில் இருப்பதாக சொல்லப்பட்டு வருவதையும் பார்க்கிறோம். சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த மூன்றாவது தவணை கொடுப்பனவு பற்றி பேசப்பட்டுக் கொண்டு வரும் வேளையில் இலங்கையின் அண்மைக்கால பொருளாதார வளர்ச்சி பற்றி திருப்தி தெரிவித்திருந்தது. ஆனால் இப்போது புதிய வரி ஒன்றை அறவிடுவதற்கு சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு ஐடியா கொடுத்திருப்பதாக தெரிகிறது. இது வீடுகளை வாங்கி வாடகைக்கு விடுவோருக்கு மிக பெரும் தலைவலியாக அமையக்கூடிய ஒரு விடயம். உங்களுக்கு சொந்த வீடு ஒன்று இருந்தால் அந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு விடுவதற்கு அதன் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்துக்கான வரி அறவீடு. இதை பற்றிய விரிவான விடயங்களை இன்றைய செய்தியில் கொண்டு வருகிறது. கிழக்கு மாகாணத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு மாணவனின் மரணம் மிக பெரும் சோகத்தை அனைவருக்கும் வரவழைத்திருந்தது. பல்கலைக்கழகத்துக்கு மருத்துவ பீடத்துக்கு தெரிவான உயர்தர பரீட்சையில் மிகப்பெரிய சித்திகளை பெற்றுக்கொண்ட ஒரு மாணவனின் மரணம். அந்த மரணத்தின் சோகம் அடங்கும் முதலே நேற்று இன்னும் ஒரு மரணம். இப்போது வைத்தியர் ஒருவர் பானமை கடலுக்குள் தவறி விழுந்து மரணமாகி இருக்கின்றார். மீண்டும் கிழக்கு மாகாணமும் காரைதீவும் சோகத்திலே ஆழ்ந்து போயிருக்கிறது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இன்னும் எட்டிக்கு போட்டியான பல்வேறு அறிவிப்புகள், நீங்கள் அவருக்கு ஆதரவா இவருக்கு ஆதரவா, இந்த செய்திகளின் பின்னணி என்ன, அப்படியான ஆராய்வுகள் எல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வரும் வேளையில் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்கிறேன். இங்கே நான் இந்த அலைவரிசையினூடாக தருகின்ற உங்களுக்கான செய்திகள் அத்தனையும் நடுநிலையானவை என்று வரும்போது எங்கள் மக்களுக்கானவை, அவ்வளவுதான். இதிலே நடுநிலை என்று இந்த உலகத்தின் செய்திகளிலோ இந்த உலகத்தின் அரசியலிலோ இதுவும் கிடையாது. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கமும் உரிமை மறுக்கப்பட்டவர்களின் பக்கமும் உரிமை வேண்டுவோரின் பக்கமும் நிற்பதுதான் உண்மையான நீதி நியாயம் என்பது. அதே வேளையிலே செய்திகள் வரும் வேளையில் இது எந்த விதமான அடக்குமுறைகளையும் தாண்டிய உண்மையான ஜனநாயக அடிப்படையில் அறத்தின் அடிப்படையிலான செய்திகள் இருக்க வேண்டும் என்று இந்த A R V Loshan News ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் தொடர்ச்சியாக அதை கடைபிடித்து வருகிறேன், அதை அறமாக கொண்டு வருகிறேன். எனக்கு கிடைக்கின்ற செய்திகளின் உண்மைத்தன்மை அறிந்து அந்த செய்திகளை உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இதே வேளையிலே வன்முறைகளை தூண்டும் விதமாக, பிரிவினையை தூண்டும் விதமாக, இனவெறுப்பை தூண்டும் விதமாக எந்த ஒரு செய்திகளும் இங்கே இருக்கு.
இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அண்மை காலத்தில் வந்திருக்கின்ற ஒரு சில விமர்சனங்கள் இந்த பொது வேட்பாளர் பற்றி, ஜனாதிபதி தேர்தலில் மக்களது ஆதரவு பற்றி பேசுகிற வேளையெல்லாம் வந்தது. இப்போது இருக்கின்ற நிலையில் நிலைப்பாடுகளை சொல்கிறேன், மக்களது நிலைப்பாடுகளை கொண்டு வருகிறேன். மக்களது ஆதரவு நிலைப்பாடு தளம்பு நிலையில் இருக்கிறதா, இல்லாவிட்டால் எங்கே இருக்கிறது, இந்த பொது வேட்பாளர் பற்றி ஒவ்வொரு கருத்துக்களும் என்ன, அதில் வெளிப்படையான விடயங்கள் என்ன, அதனால் கிடைக்கின்ற சாதக பாதகங்கள் என்ன, எனது நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன். மற்றபடி தீர்மானம் எடுப்பது அத்தனையும் உங்கள் கையில். இப்படி இருக்கின்ற வேளையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பது குறித்து இதுவரைக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்று சொல்லி நாங்கள் அறிவோம். வருகின்ற ஜூலை இருபத்தோராம் தேதி தான் இது பற்றி அவர் வெளிப்படையாக தெரிவிக்கப் போகிறார் என்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதுவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய ஆதரவை யாருக்கு வழங்குவது என்பது குறித்து இதுவரை முடிவு செய்யவில்லை. அப்படியாக இருந்தால் அவர்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும்? இந்த கேள்விக்கான பதிலையும் இந்த விரிவான செய்திகளில் நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இலங்கையில் வரிகள் அதிகரிக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வந்து இலங்கையின் நிதிநிலையை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை சர்வதேச நாணய நிதியத்தின் ஆலோசனைகளோடு எடுத்த பிறகு என்பது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரியும். இப்படி இருக்கின்ற வேளையில் முன்பு இருந்த ஆட்சி காலத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, குறிப்பாக கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலே தேர்தலில் வெல்வதற்கான வாக்குறுதிகள் வழங்கப்பட்டதன் மூலமாக பல்வேறு வரிகள் இல்லாமலாக்கப்பட்டது, இல்லாவிட்டால் குறைக்கப்பட்டது. இது மக்களுக்கு சந்தோஷமாக இருந்தால் நாட்டின் பொருளாதார நிலைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருந்தது. எனவே நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதும் ஸ்திரப்படுத்துவதும் மிக முக்கியமானது என்ற அடிப்படையில் பல்லை கடித்துக் கொண்டு கொஞ்சம் பொறுத்துக் கொண்டிருங்கள், நாடு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு உங்களுக்கு தான் நன்மைகள் கிடைக்கும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தார். ஆனால் ஒன்று, இந்த வரிகள் எல்லாம் எங்கே அறவிடப்பட்டிருக்க வேண்டும் என்றால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் காப்பாற்றப்பட்டவர்களாக இப்போதும் பொதுமக்களால் குறை சொல்லப்படுகின்றார்களே அந்த ராஜபக்ச குடும்பத்தினர் மக்களிடமிருந்து எடுத்த அந்த பணத்துக்கு இந்த வரிகளை அறவிட்டிருக்க வேண்டும். அவர்கள் கொள்ளையடித்த பணம், முறைகேடாக சேர்த்த பணம், ஊழல் அடிப்படையில் கொண்டு சென்ற பணம், இதுவரைக்கும் சொத்து கணக்கு காட்டப்படாத பணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பணத்திலிருந்து இந்த வரிகளை எல்லாம் கட்டி முடித்து சாதாரண வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்ற மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் ஆகியோரை சோதிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் சர்வதேச நாணய நிதியம் இரண்டு தவணைகளை இப்பொழுது இலங்கைக்கு வெற்றிகரமாக வழங்கியிருக்கிறது. இலங்கையும் இந்த வரிகளை எல்லாம் மக்கள் மத்தியிலிருந்து உரிந்து எடுத்து இந்த கடன்களை எல்லாம் கட்டி முடித்து, இல்லாவிட்டால் கடன்களை கட்டி முடிக்கின்ற தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்து சர்வதேச நாணய நிதியத்திடம் நல்ல பிள்ளை என்று இப்போது பாராட்டு வாங்கியிருக்கிறது. இப்போது I M F என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச நாணய நிதியம் வருகின்ற ஏப்ரல் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமான வரியை, சிம்பிளாக சொல்வதாக இருந்தால், நீங்கள் சொத்துக்களை வைத்திருந்தால், குறிப்பாக வீடுகள் மற்றும் கட்டடங்களை வைத்திருந்தால், அதன் மூலமாக பெறுகின்ற வாடகை வருமானத்துக்கு வருமான வரி நீங்கள் கட்ட வேண்டும்.
எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இந்த வரிமுறையை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது என்று இலங்கை இலக்கு வைத்திருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் இப்பொழுது தெரிவிக்கிறது. அதாவது இலங்கையின் முடிவை சர்வதேச நாணய நிதியம் அறிவிக்கிறது என்றால் நீங்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். எனவே இலங்கையின் அரசாங்க வருவாய் அதிகரிக்கும் நடவடிக்கையாக இந்த பிரேரணை இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வுக்கு பிறகு இப்பொழுது மூன்றாவது தவணை கொடுப்பனவு பற்றி பேசப்பட்ட வேளையிலே இந்த விடயம் இப்பொழுது வெளிக்கொண்டு வரப்படுகின்றது. இதற்கு நிச்சயமாக எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும். அதே வேளையிலே பொருளாதார அடிப்படையில் பார்த்தால் உண்மையில் இலங்கைக்கு இது சாதகமான விடயம் தான். இப்படி இருக்கின்ற வேளையில் இலங்கைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வருகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. செப்டம்பர் மாதம் அவர் வருவதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து தேர்தல் பிற்போடப்படும் என்று சொல்லி பல்வேறு கதைகள் ஊகங்கள் வெளியாகி இருந்தன. ஆனால் உடனடியாக இது மறுக்கப்பட்டிருந்தது. செப்டம்பர் மாதம் நரேந்திர மோடி வரப்போவதில்லை, மாறாக ஆகஸ்ட் மாதம் வரப்போகிறார். இப்போது அதை முன்கூட்டி ஒழுங்குபடுத்துவதற்கும் இலங்கையுடன் பல்வேறு விடயங்களை பற்றி மோடி கலந்துரையாட போகின்ற விடயங்களை பற்றி சரியான முறையில் அறிந்து கொள்வதற்கும் இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வருகின்ற இருபதாம் தேதி இலங்கை வருகிறார். இந்த சந்திப்புகளை பற்றி இறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை இப்பொழுது எஸ் ஜெய்சங்கர் எடுப்பார் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதிலே நரேந்திர மோடி வருகின்ற இந்த பாரத பிரதமரின் விஜயம் பற்றிய பல்வேறு விடயங்களும் வெளியாகி இருக்கின்றன. நரேந்திர மோடி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மலையகத்தின் சில மாவட்டங்களுக்கும் பயணம் செய்ய உள்ளார் என்றும் இரண்டு நாட்கள் மோடி இலங்கையிலே தங்கியிருப்பார் என்றும் இப்போது அறிவிக்கப்படுகிறது. இந்த வேளையிலே கொழும்பிலே ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் தமிழ் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்களை அவர் சந்திக்கப் போகிறார். அதுவேளையிலே இன்னும் ஒரு செய்தி இந்திய தூதரக பக்கமிருந்து வெளியாகி இருக்கின்றது. அவர் இவ்வாறு இலங்கைக்கு வந்திருக்கின்ற வேளையில் நரேந்திர மோடி தமிழ் கட்சிகள் அத்தனை பேரும் தலைவர்களையும் ஒரே இடத்தில் ஒரே நாளில் சந்திக்க இருப்பதாக செய்தி. இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்களா? என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கும்? தனியாக சந்திக்க பல பேர் முயல்வார்கள் என்று சொல்லி பல்வேறு ஊகங்கள் இங்கே இருக்கிறது. ஒரு விடயத்தை இங்கே சொல்ல வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் நரேந்திர மோடி அவர்களது மூன்றாவது பதவிக்கால பதவி ஏற்புக்கு சென்ற ஆசியாவின் முக்கியமான தலைவர்களில் மிக நெருக்கமான ஒருவர். அவர் அங்கே சென்றுதான் மோடிக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்தார் இங்கே வர சொல்லி. இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையா என்பது குறித்து வருகின்ற இருபத்தோராம் தேதி அறிவிக்க இருக்கின்ற இந்த நிலையில் இப்போது நரேந்திர மோடியின் இந்த விஜயமானது நிச்சயமாக பல்வேறு ஆதரவு தளங்களை உருவாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அவர் இலங்கை வருவது உண்மையில் ஒரு பக்கம் மிகப்பெரிய தென் இந்த தென் ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு பிரமுகர் இலங்கை வருகிறார். நரேந்திர மோடி நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பாராட்டி பேசுவார். இது மக்களிடமிருந்து வாக்குகளை சேகரிக்க உதவும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அப்படி இருக்கிற நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவது குறித்து இதுவரை வெளிப்படையாக எதுவும் அறிவிக்காத நிலையில் வருகின்ற ஜூலை இருபத்தோராம் தேதி இது பற்றிய தன்னுடைய அறிவிப்பை பகிரங்கப்படுத்துவார் என்று சொல்லப்படுகிறது. இல்லாவிட்டால் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவார் என்று சொல்லப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் வாரம் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகின்ற நிலையில் அதுக்கு சரியாக ஒரு மாதத்துக்கு முதல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிலைப்பாடு வெளிப்படுத்தப்படுகிறது. இதுவேளை ஏன் ஜூலை இருபத்தி ஒன்று என்று எங்கள் மத்தியில் கேள்வி வரலாம் இல்லையா?
இதை அறிவித்திருப்பவர் இப்பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த காமினி லொக்குகே. ஏன் காமினி லொக்குகே இது பற்றி தெரிவித்திருக்கிறார் என்று கேள்விகள் வரலாம். அதுபோல ஏன் ஜூலை இருபத்தி ஒன்று என்று சொன்னால், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்று இரண்டு ஆண்டுகள் பூர்த்தி வருகின்றது வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்று. அதை முன்னிட்டு தான் அன்றைய நாளில் தன்னுடைய தேர்தல் முடிவை பற்றி அவர் அறிவிப்பார். அநேகமாக தேர்தலில் போட்டியிடுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப் போகின்றார். அதற்கு பிறகுதான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய நிலைப்பாட்டை பற்றி அறிவிக்கும் என்பதுதான் காமினி லொக்குகே இது பற்றி இந்த ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்க முக்கியமான காரணமாக அமைகிறது. இதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முஸ்லிம் கட்சிகளின் மிக பிரதானமான கட்சி, மிகப்பெரிய கட்சி. அந்த கட்சியும் கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கின்றது. காலாகாலமாக ஆளும் கட்சி தரப்புக்கு ஆதரவு தெரிவித்து வந்தாலும் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற ஒரு கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு பிரதான ஆதரவு வழங்குகின்ற இரண்டு பிரதான கட்சிகள் இரண்டும் தமிழ் பேசும் கட்சிகள். ஒன்று மனோ கணேசனின் தமிழ் முற்போக்கு கூட்டணி, இரண்டாவது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ரவுப் ஹக்கீம் அதன் தலைவர். எனவே ரவுப் ஹக்கீம் இப்போதைக்கு தாங்கள் தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பது குறித்து முடிவெடுக்கவில்லை ஜனாதிபதி தேர்தல் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் சஜித் பிரேமதாசோடு தான் அவர்களது பயணம் இருந்து கொண்டிருக்கிறது. சஜித் பிரேமதாசோடு தான் தங்களுடைய பயணம் இப்போதைக்கு இருக்கிறது. அதே வேளையிலே அதிலே எந்த ஒரு முடிவும் இப்போதைக்கு மாற்றம் இல்லை. ஆனால் மாறாக கட்சியிலே வேறு உறுப்பினர்கள் எடுக்கின்ற சில கருத்துக்களை தாங்கள் உள்வாங்க வேண்டியிருக்கும், அவர்களது வேறு தரப்பு ஆதரவுகளை பற்றி தாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். எனவே ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்திருக்கிறார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அந்த அழைப்பை பற்றி தாங்கள் இன்னும் சரியான முறையில் பரிசீலிக்கவில்லை என்பதையும் ரவுப் ஹக்கீம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே காட்சிகள் கோலங்கள் மாறலாம் என்பது மட்டும்தான் நாங்கள் இப்போதைக்கு ஊகிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அதே வேளையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்காவிட்டாலும் அவரது அரசாங்க பின்னணியில், அவரது அரசியல் பின்னணியில் கட்சிகள் இல்லாவிட்டால் அவரது கட்சி உறுப்பினர்கள் இப்போதே பிரசாரங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஜூலை மாதத்தின் ஆரம்பத்திலிருந்து கட்சி உத்தியோகபூர்வமற்ற விதத்தில் தங்களுடைய பிரசாரங்களை ஆரம்பிக்க போறது ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர் இல்லாவிட்டால் அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவுக்காக. எனவே ஒரு வேடிக்கையான அரசியல் விவகார விளையாட்டு ஒன்றை நாங்கள் அவதானிக்கலாம் ஜூன் மாதத்தின் இறுதிப் பகுதியிலிருந்து என்பது மட்டும் ஒரு. இலங்கையிலே பல்வேறு விபத்து மரணங்களை அண்மை காலமாக பார்த்து வருகிறோம். மன வருத்தம் தரக்கூடிய விடயம். அடிக்கடி இந்த விபத்துக்கள் காரணமாக பெருமதியான உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம். திறமையாளர்கள் பல பேரை உயிரிழந்து கொண்டிருக்கிறோம். இப்போது கிழக்கு மாகாணத்தில் அடுத்தடுத்த நாட்களில் இரண்டு சாவுகள், இரண்டும் பிரகாசமான நட்சத்திரங்கள், மருத்துவத்துறை சார்ந்த இரண்டு பேரது மரணங்கள் உண்மையில் அந்த பிரதேசத்தை கவலை கொள்ள வைத்திருக்கிறது. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை உயர்தர பரீட்சையில் அதி உயர் சித்திகளை பெற்றுக்கொண்ட ஒரு திறமையான மாணவன், வருங்கால மருத்துவர், மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாக இருந்த எஸ் அக்சியன் பொத்துவில் பகுதியிலே, குறிப்பாக உகந்தைக்கு சென்று வருகின்ற வேளையிலே கடலில் வீழ்ந்து மரணமாகி இருந்தார். காரதீவ மக்களுக்கு மிக பெரும் சோகத்தை வழங்கிய விடயம் அது. அந்த சோகம் ஆறு முதலே மீண்டும் ஒரு மரணம். இவ்வாறே மருத்துவத்துறையை சார்ந்த ஒருவர் இப்போது அங்கே உள்ள பிரபலமான வைத்தியர்கள் ஒருவரான வைத்திய கலாநிதி தக்சிதன் உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து வருகின்ற வழியில் பாணமை கடலில் தவறி விழுந்து மரணமானதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர் காரைதீவை சொந்த இடமாக கொண்டவர். கல்முனை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்திருந்தார். கணித பாட முன்னாள் உதவி பணிப்பாளரான எஸ் இளங்கநாதனின் மூத்த புதல்வர் என்று சொல்லி இப்போது செய்திகள் தெரிவிக்கின்றன. தக்சிதனின் மரணமும் மிக பெரும் சோகத்தை அந்த இடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. காரைதீவு முழுவதுமாக சோகத்திலே மூழ்கி போயிருக்கிறது. போலீசார் முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிகிறது. இதேவேளையில் நீர்கொழும்பு பகுதியில் இரண்டு தமிழ் மாணவர்கள் கடலில் மூழ்கி பலியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற செய்தியாக இது அமைந்திருக்கிறது. நீர்கொழும்பு பகுதியில் உள்ள தமிழ் பாடசாலை ஒன்றில் தரம் பதினொன்றில் சாதாரண தரத்தில் கல்வி கற்று வருகின்ற மாணவர்களை இவ்வாறு பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆறு மாணவர்கள் கடலில் நீந்தி விளையாடச் சென்றுகிறார்கள். அதில் இரண்டு பேர் இவ்வாறு பலியாகி இருக்கின்றார்கள். இப்பொழுது சடலங்கள் நீர்கொழும்பு ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. போலீசார் மரண விசாரணைகளையும் இதர விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். போனிகள் ஜாக்கிரதை, முறைகேடான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சட்டபூர்வமான விடயங்கள் பல நடப்பதில்லை என்று அடிக்கடி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். இதற்கேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்று கேட்டால் சட்ட நடவடிக்கைகள் இது பற்றி எடுக்கப்படுவது குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது ஒரு அதிர்ச்சி தருகின்ற செய்தி ஒன்று நேற்றைய நாளில் காண கிடைத்தது. இலங்கை முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் நடத்தப்படுகின்ற சாரதி பயிற்சி பாடசாலைகள், அதாவது வாகன அனுமதி பத்திரத்தை எடுப்பதற்காக சாரதி பயிற்சிகளை நடத்துகின்ற பாடசாலைகள் பல அனுமதி இல்லாமல் நடத்தப்படுகின்ற பாடசாலைகளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஆயிரத்தை அண்மித்த பல பாடசாலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்திருக்கிறது. சட்டவிரோதமாக நடத்தப்படுகின்ற இப்படியான தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட ஆயிரத்தை அண்மித்த சாரதி பயிற்சி பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த பாடசாலைகள் உடனடியாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூறு பாடசாலைகள் நாடு முழுவதும் இயங்கி வருகின்றன. இதிலே அறுநூறு சாரதி பயிற்சி பாடசாலைகள் மாத்திரமே சட்ட ரீதியாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அனுமதியோடு இயங்கி வருகின்றன. எனவே நீங்கள் வாகன அனுமதி பத்திரங்களை எடுப்பதற்காக பயிற்சிகளில் ஈடுபட சாரதி பயிற்சிகளை எடுக்க செல்லும் போது முறையான அனுமதி பெறப்படுகின்றதா என்பதை மறக்காமல் பாருங்கள். இதிலே அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மூலமாக கிடைத்த ஒரு செய்தி, இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு சாரதி பயிற்சி பாடசாலைகளில் சாரதி பயிற்றுநர்கள் சேர்க்கப்படவில்லை. அதாவது எட்டு ஆண்டுகளாக. எனவே எட்டு ஆண்டுகளுக்கு முதல் பதியப்பட்ட பதிவு கொண்ட இந்த சாரதி பயிற்சி பாடசாலைகள் மட்டுமே சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற அதிர்ச்சி தரும் செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. நீங்கள் அண்மை காலமாக சாரதி அனுமதி பத்திரங்களை பெறுவதற்கான விண்ணப்பங்களை மேற்கொண்டிருந்தாலோ, இப்படியான சாரதி பயிற்சி பாடசாலைகளுக்கு நீங்கள் சென்றிருந்தாலோ, எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பதியப்பட்டவையாக இருந்தால் அவை முறையற்றவை என்பதை உணர்ந்து கொள்ளும். முடியுமானால் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு இது பற்றிய விடயங்களை அறியக்கூடும். அவை அன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறோம்.